asin முதல்ல எங்கேருந்து வந்தாங்க இண்டஸ்ட்ரியில்? நீங்கள் அசினோட அந்த காலகட்டத்தில் ஏதாவது பேசின அனுபவம் உண்டா?
வாகா அப்படின்னு ஒரு படம், அதான் அவங்களுடைய முதல் படம், மலையாள படம் தான் முதல் படம். அந்த படத்தில் நடிக்கிறாங்க. அந்த பொண்ணு ஒன்றும் பெருசாக அழகா இல்லையே, ஒரு ஹீரோயின் மாதிரி இல்லையே, என்ன அப்படி என்ன அழகா இருக்கு, மாறா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன விமர்சனங்கள்லாம் asin மேலே வந்துச்சு. இளைஞர்கள் மனசுல asin வந்து பிசினா ஒட்டிக்கிட்டாங்க, அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். கவர்ச்சியான உடைகள்ல நடிச்சிருக்காங்களா அப்படின்னா இல்லை. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கேரக்டர்ல நடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. asin அப்படி ஃபேமிலி கேரக்டர்ல நடிச்சிருக்காங்களா? அதுவும் கிடையாது. ஆனால் வந்து ஏதோ ஒன்று ஒரு ஹோம்லியான ஒரு ஃபீலிங்கு. asin பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் சேலை கட்டி நடிச்சாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. பாருங்களேன், மாடர்ன் ட்ரெஸ்ல தான் இருப்பாங்க. ஆனால் அந்த மாடர்ன் ட்ரெஸ் பெருசாக பொருந்துதா பொருந்தலையா, அழகா இருக்காங்களா அழகா இல்லையா, இந்த டிபேட்டோடயே asin asin வந்து ரசிப்பாங்க.
எப்படி விஜய் த்ரிஷா ஒரு ஓஜி பேர் அப்படின்னு சொல்லுவாங்களோ அந்த அளவிற்கு asin விஜய் ஒரு மூணு படம் கிட்டத்தட்ட பண்ணாங்களா சார்?
ஆமாம், காவலன் பண்ணாங்க, அப்புறம் வந்து சிவகாசி பண்ணாங்க, போக்கிரி பண்ணாங்க.
அப்புறம் போக்கிரின்னு நினைக்கிறேன். ஆ
போக்கிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா எல்லாருக்கும் தெரிஞ்ச பட்டை கிளப்பிச்சு அந்த படம். அசினோட நடிப்புலாம் பிரமாதமாக இருக்கும். தசாவதாரம் படத்தில் வந்து அந்த கேரக்டர் கடைசியில் அந்த சிலையை கடத்திட்டு போகிற சீன்லாம் இருக்குல்ல, அந்த கேரக்டராகவே மாறி வந்து பிரமாதமாக கலக்கியிருப்பாங்க அந்த படத்துல எல்லாம்.
ஒரு நாலு கோடி மூணு கோடி சம் மூணு கோடி ரெண்டு கோடி சம்பளம் வாங்குற ஒரு asin வந்து திடீர்னு ஆயிரக்கணக்கான கோடிக்கு அதிபதி ஆயிடுறாங்க.
பத்தாயிரம் கோடி. இந்த இடத்துல நம்ம முக்கியமாக ஒரு விஷயத்தை பேசணும். அது என்ன அப்படின்னா, அசினுடைய வளர்ச்சியை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டது அவங்க அப்பா தான். எனக்கு எப்படி தெரியும்னா, அந்த தோட்டா படம் எடுக்கும்போது பிரியாமணி கேரக்டரில் அசினை போடலான்னு தான் முதல்ல ட்ரை பண்ணோம்.
நயன்தாராவும் அசினுமே ஒரு படத்தில் நடிச்சிருந்தாங்க, அதுதான் நம்ம கஜினி படத்தில் சொல்கிறேன். அப்போ இருவருக்கும் ஏதாவது முட்டிக்கிச்சா?
நயன்தாராக்கும் அசினுக்கும் அந்த படத்தில் சின்ன சின்ன ஈகோ கிளாஸ் இருந்தது இருந்தது உண்மைதான். அது காரணம் என்னன்னா,
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
கெரியரோட உச்சத்தில் இருக்கும் பொழுது நான் சினிமாவை விட்டு போகிறேன் அப்படின்னு சொ இல்லை சார், அது அது வந்து போகிறேன்னு சொன்னார் அவர்.
யார் விஜயா? ஆ ஆ போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
போனவங்க ஆமாம் சார், இல்லை ஒரு படம் இருக்குது அதனால் அப்படின்னா போனவங்கன்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
ஓ சரி.
கெரியரோட பீக்கில் இருக்கும் பொழுதே சினிமாவை விட்டு நான் விலகிறேன் அப்படின்னு சொல்லி போனாங்க. ஏன் விலகுனாங்கன்னே கடைசி வரையும் தெரில. சரி கல்யாணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் வேறு என்ன நடந்தது அப்படின்னு தெரியாத மாதிரி இன்றைய வரையும் தேடக்கூடிய ஒரு பெயர். ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்கள் பெரிதளவில் கொண்டாடினாங்க. ஒரு சினிமா ரசிகர்களுக்கு பிடித்த ஒரு நபர் asin. எந்த அட்ராசிட்டியும் பண்ணதில்லை, ஒரு நெகட்டிவாக வந்ததில்லை, எதுவுமே இல்லாமல் அப்படி வந்தாங்க, அப்படி ஹைட்டில் இருந்தாங்க, அப்படியே போயிட்டாங்க சார். asin முதல்ல எங்கேருந்து வந்தாங்க இண்டஸ்ட்ரியில்? நீங்கள் அசினோட அந்த காலகட்டத்தில் ஏதாவது பேசின அனுபவம் உண்டா? என்ன எங்கே சார் இருக்காங்க, என்ன சார் ஆச்சு? ஏன்னா அப்பப்போ வர்றாங்க, சோசியல் மீடியாவில் பார்க்குறதோட உண்டு. asin ஏன் சினிமா விட்டு போனாங்க, முதல்ல எங்கேருந்து வந்தாங்க?
asin வந்து கேரளாலேருந்து வந்தவங்க. அது ஒரு மலையாளி. asin வந்து அதாவது வந்து பெரிய எப்படி சொல்கிறது, பணக்கார குடும்பம், நல்ல ஒரு வசதியான குடும்பம் கேரளாவில். அவங்களுக்கு படிக்கும்போதே நடிப்பு ஆர்வம் இருந்துச்சு அப்படி தான் சொல்கிறாங்க. படிக்கும்போதே ப்ளஸ் டூ ப்ளஸ் ஒன் படிக்கும்போதே மாடலிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மாடலிங் பண்ணியிருக்காங்க. அந்த மாடலிங்கில் ஒன்று ரெண்டு பிக்சர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா பிபிஎல்னு ஒரு மொபைல் வந்துச்சு இல்லையா, அந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பரத்தில் நடித்தாங்க. அந்த விளம்பரம் எப்படியோ வந்து மலையாள இண்டஸ்ட்ரியில் ரொம்ப பாப்புலர் ஆகி வாகா அப்படின்னு ஒரு படம், அதான் அவங்களுடைய முதல் படம், மலையாள படம் தான் முதல் படம். அந்த படத்தில் நடிக்கிறாங்க. அந்த படத்தில் நடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு ஒன்றும் பெருசாக அழகா இல்லையே, ஒரு ஹீரோயின் மாதிரி இல்லையே, என்ன அப்படி என்ன அழகாக இருக்குது, இது சுமாராக இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன விமர்சனங்கள்லாம் asin மேலே வந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மீறி asin சினிமா துறையில் ஒரு பெரிய உச்சத்தை அடைஞ்சாங்க, பெரிய உயரத்தை அடைஞ்சாங்க. அதுதான் உண்மை. அதாவது வந்து சில நடிகைகள் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து பலருடைய கவர்ச்சி கன்னியாக இருப்பாங்க. அசினை பொறுத்த வரைக்கும் என்னமோ அசின்ட்ட இருக்குது, அது என்ன அப்படின்றது ஆடியன்ஸுக்கு தெரியாத அளவுக்கு அசி அசி அசினை வந்து லைக் பண்ணாங்க. எப்படி சொல்கிறது, இளைஞர்கள் மனசில் asin வந்து பிசினா ஒட்டிக்கிட்டாங்க, அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து asin வந்து ரொம்ப லைக் பண்ணாங்க, விரும்பி பார்த்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் asin வந்து பார்த்தீங்கன்னா கவர்ச்சியான உடைகளில் நடிச்சிருக்காங்களா அப்படின்னா இல்லை. இப்போ வந்து சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கேரக்டரில் நடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. asin அப்படி ஃபேமிலி கேரக்டரில் நடிச்சிருக்காங்களா? அதுவும் கிடையாது. ஆனால் வந்து ஏதோ ஒன்று ஒரு ஹோம்லியான ஒரு ஃபீலிங்கு. asin பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் சேலை கட்டி நடித்தாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. பாருங்களேன், மாடர்ன் ட்ரெஸ்ஸில் தான் இருப்பாங்க. ஆனால் அந்த மாடர்ன் ட்ரெஸ் பெருசாக பொருந்துதா பொருந்தலையா, அழகாக இருக்காங்களா அழகா இல்லையா, இந்த இந்த எப்படி சொல்லுது, இந்த டிபேட்டோடயே அசினை asin வந்து ரசிப்பாங்க. ஆனால் அசினை ரசிக்கிற மாதிரி இருப்பாங்க. asin பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது அதாவது வாக படம் நடித்ததுக்கப்புறம் தெலுங்கில் வந்து ரவி தேஜாவோட ஒரு படம் நடிக்கிறாங்க. ரவி தேஜாவோட அவங்க நடித்த படம் தான் அவங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக மாறுது. அதாவது வந்து சவுத் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வந்து யார் இந்த asin பார்க்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அசினை எல்லாரும் பார்க்க ஆரம்பித்தாங்க. இந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கே, அப்போ மறுபடியும் பேசுகிறாங்க, இந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கே, சூப்பராக இருக்கே அப்படிங்கிறாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சில விமர்சனங்கள் இருக்கும். ஏன் நம்ம நயன்தாரா வரும்போது கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹோம்லியாக தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்னென்ன பண்ணுறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், அதை விட்டுருவோம். இப்போ நம்ம asin மேட்டர் எப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கு இந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சன் ஆஃப் மகாலட்சுமி.
ஆகாச்சா, இது எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி. அது ஆக்சுவலி ஒரு தா asin வந்து வந்ததுலேயே இந்த சைடு நதியா ஒரு பட்டையை கிளப்பியிருப்பாங்க.
ஆமாம்,
அப்படியே இங்கே பேரலாக பார்த்தீங்கன்னா asin பட்டையை கிளப்பியிருப்பாங்க. ஒரு பெரிய பெஞ்ச் மார்க்காக அவங்களுக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில் உள்ள நுழைஞ்ச ஒரு படம் தானே சார் அது.
இல்லை இல்லை என் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் தமிழ் ஆடியன்ஸ் மனசில் பதிஞ்ச ஒரு படம். சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸை போய் இந்த படம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே அந்த படத்தை வந்து டக்குன்னு ரீகலெக்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு படம் ஜெயம் ரவிக்கே பெரிய பேரை கொடுத்துச்சு. நதியா அந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நதியா இதே மாதிரி தான் asin மாதிரியே ஒரு நதியா வந்து ஒரு ஹோம்லியான ஒரு நடிகை. அவங்க அந்த ஜெயம் ரவியுடைய மதராக நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தில் வந்து asin நடிச்சிருந்தாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த கேரக்டர்லாம் பாருங்கள். எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு ரொம்ப பிரமாதமாக ஷோல்டர் பண்ணி நடிச்சிருப்பாங்க. ரொம்ப இயல்பாக, அதுதான் உண்மை. இயல்பாக சில நடிகைகள் நடிப்பாங்க. அதாவது வந்து நடிக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு கலகலகலன்னு இயல்பாக நடிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இப்போ தொடர்ந்து நடிக்க ஆரம்பித்தாங்க.
சார் அதான் சார், இப்போ எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமிலாம் தமிழில் உள்ள வரும்பொழுது ஒரு பெரிய அவங்களுக்கு பேர் வாங்குது. அங்கே தெலுங்குல நடிக்கும் போதே ஃபிலிம் ஃபேர் அவார்டு அளவுக்கு போயிட்டாங்க. அப்போ அசினோட என்ட்ரியே வந்து வெற்றியில தான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த வெற்றியில் ஆரம்பிச்சு வெற்றிலேயே முடிச்சுட்டு அப்படியே கம்முன்னு போகிறாங்க. அதாவது asin நடித்த படம் வந்து பெரிய தோல்வி படம் இல்லை. அதை குறிப்பாக நான் முதல்ல asin வந்து நீங்கள் கெரியரோட பீக்கில் போனாங்கன்னு சொல்லும்போது நீங்கள் விஜயான்னு கேட்டீங்க.
அவரோட சேர்ந்து நடித்த படம் எப்படி விஜய் த்ரிஷா ஒரு ஓஜி பேர் அப்படின்னு சொல்லுவாங்களோ அந்த அளவிற்கு அசின் விஜய் அந்த பே அந்த பேர் இருக்கு இல்லையா, விஜய் அசின் அஜீஸ் அசின் பேர் ஒரு மூணு படம் கிட்டத்தட்ட பண்ணாங்களா சார்?
ஆமாம், காவலன் பண்ணாங்க. அப்புறம் வந்து சிவகாசி பண்ணாங்க, போக்கிரி பண்ணாங்க.
அப்புறம் போக்கிரின்னு நினைக்கிறேன். ஆ.
போக்கிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா எல்லாருக்கும் தெரிஞ்ச பட்டை கிளப்பிச்சு அந்த படம். அசினோட நடிப்புலாம் பிரமாதமாக இருக்கும். வேற மாதிரி ஒரு நடிப்பு. சி இப்போ அசினை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரேட்மார்க்கான நடிப்பு எந்த படத்துலையுமே அவங்க கொடுத்ததில்லை. அவங்க வேற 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 அந்த கேரக்டராகவே மாறிடுவாங்க. நீங்கள் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னு வச்சுக்கோங்க, தசாவதாரம் படத்தில் வந்து அந்த கேரக்டர் கடைசியில் அந்த சிலையை கடத்திட்டு போகிற சீன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நான் ட்ரெயினில் அந்த சீன்லாம் பாருங்கள், இப்போ போட்டு பாருங்கள், டிவியில் நிறைய போடுறாங்க. இப்போ வந்து சேட்டலைட் சேனல்ஸ்லாம் பிரமாதமாக, அதாவது அந்த கேரக்டராகவே மாறி வந்து பிரமாதமாக கலக்கியிருப்பாங்க அந்த படத்துல எல்லாம். கமலே வந்து அசினை கூப்பிட்டு என்னம்மா இப்படி நடிக்கிற, பிரமாதமாக இருக்குது, சூப்பர்மா அப்படின்ற சொல்லி பாராட்டியிருக்காரு. நீ வேறு வேற ஒரு இடத்த பிடிப்போமா தமிழ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு நல்லா நடிக்கக்கூடிய நடிகை அசின்.
ஆக்சுவலி நிறைய நடிகைகளுக்கு சார் எல்லா நடிகரோடும் நடிச்சிருவாங்க, கமல் சாரோட நடிக்க வாய்ப்பே கிடைக்காது. ஆனால் இவங்க கமல் கூட நடிச்சாங்க. ஐ மீன் விஜய் சாரோட ஒரு மூணு படம், அஜித் சாரோட படம், சூர்யாவோட படம். சூர்யா படம்லாம் கஜினிலாம் ஒரு பீக்காக இருந்தது.
இல்லை இல்லை சூர்யாவுடைய கஜினியெல்லாம் பார்த்தீங்கன்னா அசினோட கேரியர்லேயே பீக்கு. அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி ஒன்று ஒளிஞ்சிருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா சூர்யா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபோன் அதிபராக வருவார். அந்த கேரக்டர் அப்படி சூர்யாவுக்கு அவங்க வந்து அவங்க அது செல்ஃபோன் அதிபர்னு தெரியாமல் அவங்க சூர்யாட்ட போய், ஏய் நீ சுடர்மணி ஜட்டி விளம்பரத்தில் நடிக்க வரியா, இதில் நடிக்க வரியான்னு சூர்யா போய் ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப கேஷுவலாக, அதாவது அந்த லவ் பேரே பாருங்களேன், ஐயோ இந்த பொண்ணு வந்து சூர்யா கிட்ட, அதாவது வந்து இந்த சூர்யா இந்த செல்ஃபோன் நிறுவன ஓனரு பெரிய கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர்னு தெரியாம இந்த பொண்ணு சாக போகுது, ஐயோ என்ன பரிதாபம் அப்படின்னு அந்த அந்த ஒரு சீக்வன்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து கஜினியுடைய பெரிய வெற்றி.
ஆமாம். ம்.
அதாவது சூர்யா மொட்டை அடிச்சுட்டு நடித்தார் போனார் அதெல்லாம் அப்புறம். ஆனால் வந்து அந்த அசீனோட அந்த பார்ட், அந்த காதல் எபிசோடு இருந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து மறக்க முடியாத எபிசோடு. ரியல் லைஃப்பும் அசீனுக்கு அப்படியே நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா, அதாவது வந்து மைக்ரோமேக்ஸ் அந்த தொழிலதிபர் வந்து எப்படி நம்ம அக்ஷய்குமார் இருக்கார்ல பாலிவுட் நடிகர், அவரோட அசின் ஏதோ ஒரு படத்தில் சேர்ந்து நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து அவர் யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா எங்கேயோ போகும்போது அசின் வா அப்படின்னு கூப்பிட்டு போயிருக்காரு. ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்காரு. யார் அவர் பேர் வந்து rahul sharma.
ஆக்சுவலி அப்போ கூட இவங்களுக்கு தெரியல சார், நம்பவே இல்லை போல. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டாக தான் பழகியிருக்காங்க.
இல்லை அவங்களுக்கு அவங்க பார்க்கும்போது பழகும்போது முதல் சந்திப்பில் சுத்தமாகவே அவங்களுக்கு தெரியாதான் இவர் rahul sharma மைக்ரோமேக்ஸ் தொழிலதிபர்னு இவருக்கு தெரியவே தெரியாதான்.
ஆமாம்.
இவங்களுக்கு சாதாரணமாக கேஷுவலாக ஒரு காஃபி சாப்பிட்டு ஜாலியாக பேசிட்டு வந்திருக்காங்க. அவர் வந்து ரொம்ப ஜாலியாக பேசியிருக்காரு. அவர் நம்ம rahul sharma வந்து ரொம்ப யதார்த்தமாக எப்படி சூர்யா கஜினியில் எப்படி நடித்தாரோ அதே கேரக்டர் தான் இங்கே rahul sharma அவ்வளோ பிரமாதமாக கேஷுவலாக பேசிட்டு சிரிச்சு சிரிச்சு பேசி வழி அனுப்பிச்சிருக்காரு. இது வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் சொல்லியிருக்காரு, எப்படி நான் பேசுகிற பற்றியே ஒரு எவ்வளோ பெரிய பத்தாயிரம் கோடிக்கு அதிபர் அப்படின்னு கேஷுவலாக, என்னது பத்தாயிரம் கோடிக்கு அதிபரா, யார் அவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏய் யாருன்னே தெரியாமையே வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிருக்காரு அவர் அக்ஷய்குமார். ஐயோ உண்மையிலுமே தெரியாது யாருங்க ஒரு பத்தாயிரம் கோடிக்கு அதிபதி அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா rahul sharma மைக்ரோமேக்ஸோட ஓனர் அப்படின்னு. ஐயோ என்னங்க இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காரு, இவ்வளோ பெரிய ஆள் இவ்வளோ கேஷுவலாக பேசுகிறாரு, எவ்வளோ இவ்வளோ எளிமையாக இருக்காரு எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு அவர் மேலே ஒரு நல்ல எண்ணம் அது வளர்ந்துருக்கு. இந்த இது வந்து அப்படியே அவங்க யோசனை பண்ணி பார்த்துருக்காங்க. நம்ம கஜினின்னு ஒரு படம் பண்ணோமே, இந்த படத்தில் வந்த இன்ஸ்டன்ட் மாதிரியே இருக்குது, அப்படியே ரியல் லைஃப்பில் அதாவது நடக்கிறது வந்து ரியல் லைஃப்பில் நடந்திருக்கு ஏற்கனவே அப்படிங்கிற மாதிரி ஒரு கனெக்ஷன் இருந்திருக்கு.
ஆக்சுவலி வடிவேல் சொல்கிற மாதிரி என்ன திரையில் வர்றதெல்லாம் தரையில் வருது, தரையில் வர்றதெல்லாம் திரையில் வருதுங்கிற மாதிரி இவங்க திரையில் வந்ததெல்லாம் தரையில் நடக்குதுங்கிற மாதிரி தான் அந்த ராகுல் சர்மாவோட ஒரு காதல் ஏற்பட்டிருக்கு. அதற்கப்புறம் கல்யாணம் வந்து
இல்லை, அந்த காதல் ஏற்பட்டு அந்த காதல் வந்து கல்யாணத்துலேயும் முடிஞ்சிருச்சு.
ஆமாம்.
ராகுல் சர்மா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அசின்ட்ட கேட்டுக்காரு, சும்மா கேஷுவலாக கேட்டுக்காரு. அசின் பா என்னங்க என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டுக்காரு. நிஜமாக தான் கேட்குறேன் அப்படின்னோன்னா சரி அப்படின்னு அவங்க அப்பாட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா, இது ரொம்ப இந்த இடத்துல நம்ம முக்கியமாக ஒரு விஷயத்தை பேசணும். அது என்ன அப்படின்னா, அசினுடைய வளர்ச்சியை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டது அவங்க அப்பா தான். அவர் வந்து ஒரு சிபிஐ ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர் ஆனவர். அவர் பேர் தொட்டமக்கள். பேரை பாருங்க வித்தியாசமாக இருக்குது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆளே வெரி ஹை ஹைட்டாக ரொம்ப ஜேஜாண்டிக்காக இருப்பார். எனக்கு எப்படி தெரியும்னா, அந்த தோட்டா படம் எடுக்கும்போது பிரியாமணி கேரக்டரில் அசீனை போடலான்னு தான் முதல்ல ட்ரை பண்ணோம். அப்புறம் அவங்க அதில் நடிக்கலை, அந்த ஜீவனோடையெல்லாம் நடிக்க முடியாது, புதுமுகம் நடிகர் மாதிரி இருக்கார் அப்படின்னு மறுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க விஜய், அஜித், கமல் எல்லாரோடையும் நடிச்சிட்டு இருக்காங்க. விக்ரமோடையெல்லாம் மஜா படம்லாம் நடித்தாங்க.
ம்.
அதனால் அந்த நேரத்தில் அது நடக்கலை. அந்த நேரத்தில் அவரை நான் சந்திச்சிருக்கேன், அசீனோட அப்பாவை நான் சந்திச்சிருக்கேன். ரொம்ப ஜென்டில்மேனாக பிஹேவ் பண்ணார். அதாவது வந்து நம்மளை ரிசீவ் பண்ணி அந்த காஃபி கொடுத்து பேசி அனுப்பின விதமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப அப்படி அவ்வளோ டீசெண்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு சேப்பாக்கத்தில் லேடி ஆண்டாள்னு ஒரு ஸ்கூல் இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஃப்ளாட்டில் தான் அசீன் ரொம்ப நாளாக இருந்தாங்க. அங்கே தான் நாங்கள் போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த அவர் வந்து மகளுக்கு இப்படி ஒரு நல்ல இடம் அமைஞ்சிருக்கு அப்படின்னோன்னா அவர் வந்து ஓகே நம்ம இந்த கல்யாணத்தை முடிச்சிடலாம், அதாவது வந்து சினிமா கேரியரை தொடர்றதா இல்லை வந்து இந்த கல்யாணத்தை முடிக்கிறதா அப்படின்னா பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தகப்பனாக இருந்து அந்த கல்யாணத்தை சீக்கிரமாகவே முடிச்சிடலான்னு முடிச்சிட்டாரு.
நிச்சயமா சார். இப்போ அதான் இங்கே நீங்கள் சேப்பாக்கம் லேடி ஆண்டாள்னு சொன்னீங்களா, அது மீன் சேத்துப்பட்டு லேடி ஆண்டாள்னு நினைக்கிறேன். அது சே சேத்துப்பட்டு அங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், சேத்பட் சேத்பட் கரெக்டு.
கரெக்டாக தான் சொல்கிறது. மேபி ஒரு நல்ல ஒரு இணக்கமாக ஒரு எந்த ஒரு கெட்ட பேருமே வாங்காமல் ரொம்ப ஒரு குட் கேர்ள் குட் புக்லேயே இருந்துட்டு அப்படியே போயிட்டாங்க. அசினா ஓகே எந்த பிரச்சனையும் இருக்காதுப்பா அப்படின்னு ப்ரொடியூசர்ஸே ஹாப்பி பட்டதெல்லாம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம் சார்.
இல்லை, அசின் வந்து ஆட்டிடியூட் காமிச்சதா யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து அசின் வந்து எல்லா ப்ரொடியூசர்ஸோடையும் டேரக்டர்ஸோடையும் ஆர்டிஸ்டோடையும் டவுன் டு the எர்த்தாக வந்து கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க.
இப்போ நிச்சயமா சார். இப்போ அதில் அப்படி விஜய் சாரோட படங்கள் அப்படிங்கும்போது சூர்யா சாரோட கஜினி படம் சொல்லும் போதெல்லாம் அதே மாதிரி இங்கேருந்து ஹிந்திலையும் போயிட்டு கஜினி பண்ணாங்க, அதுவும் ஹிட்டு. இப்படி வந்து அவங்க கையில் வச்ச படம்லாம் ஹிட்டு ஹிட்டு ஹிட்டுன்னு ஒரு பீக்கில் இருக்காங்க. இப்போ அந்த பீக்கில் இருக்கும்போதே கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஒரு பெரிய தொழிலதிபர், கிட்டத்தட்ட ஒரு நாலு கோடி மூணு கோடி சம் மூணு கோடி ரெண்டு கோடி சம்பளம் வாங்குற ஒரு அசின் வந்து திடீர்னு ஆயிரக்கணக்கான கோடிக்கு அதிபதி ஆயிடுறாங்க.
பத்தாயிரம் கோடி.
அதான் பத்தாயிரம் கோடிக்கு அதிபதி. டக்குன்னு ரிங்கை பார்த்தா அது ஒரு ஆறு கோடி அப்படின்னு பல செய்திகள் வருது.
இல்லை, கல்யாணத்துக்கு போட்ட ரிங்கை தானே சொல்கிறீங்க, ஆறு கோடி.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், கல்யாணத்துக்கு ஆறு கோடியில் ஒரு ரிங் போட்டார் அவர்.
அதுக்கப்புறம் அப்படி ஏன் ஸ்டாப் பண்ணுறாங்க சினிமாவை?
சினிமாவை ஸ்டாப் பண்ணுறாங்கன்னா, சி சினிமா வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷனலாக லைக் பண்ணி வந்தாங்க. அவங்களுடைய ஆம்பிஷன், ஆசை, பேஷன் எப்படி வேணால் நம்ம சொல்லலாம். அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இருபது இருபத்தஞ்சு படம் தான் அசின் நடிச்சிருப்பாங்க. ஸ்டேஜுக்கு மேலே அசினுடைய முடிவாக இது அப்படின்னா, அசினோட தகப்பனாரோட முடிவாக இதுன்னா அவர் எடுத்த முடிவு தான். அதாவது வந்து மகளுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையுது, அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி அந்த வாழ்க்கை, அதாவது வந்து குடும்ப வாழ்க்கை, என்னதான் நீங்கள் நடிகையாக இருந்தாலும் எல்லாருமே ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணம் செய்து கணவன் குழந்தைங்களோட இருக்கிறது தானே விரும்புவாங்க. அதானே உண்மை. இப்போ அந்த எல்லா பெண்களுக்கும் இருக்கிற ஆசை தானே நடிகைக்கு இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா asin வந்து தன்னுடைய கேரியத்தின் உச்சத்தில் இருக்கும்போது இது வேண்டாம், நம்மளுக்கு திருமண வாழ்க்கை, நம்ம குடும்ப வாழ்க்கை, நம்ம குழந்தை குட்டி புருஷன் அப்படின்னு வாழலான்ற முடிவு எடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. வேற ஒன்றும் காரணம் கிடையாது.
அதான் சார். இப்போ நிச்சயமாக இப்போ இதே சமயத்தில் சூர்யா கூப்பிட்டு ஒரு படம் நடிக்கலை அப்படின்னு ஒரு விமர்சனமும் வந்தது. அதே மாதிரி இன்னொரு படம் வந்து நடிக்க கமிட் ஆகி விலகிட்டாங்க. அதுவும் குறிப்பாக அஜித் சாருடைய படம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த படத்தையும் விலகிட்டாங்க. என்ன நடந்தது?
இல்லை இல்லை சூர்யாவுடைய ஜில்லுன்னு ஒரு காதல் படத்தில் வந்து இந்த கேரக்டருக்கு asin நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சூர்யாவே வந்து டேரக்டர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த படத்தினுடைய டேரக்டர் கிருஷ்ணா அவர் போய் அசின்ட்ட கதை சொல்லியிருக்காரு. அந்த கதையை கேட்டுட்டு அசினோட அப்பா தான் மேக்சிமம் முடிவுகள்லாம் எடுக்கிறதெல்லாம் அசினோட அப்பா தான் நல்ல முடிவாக தான் எடுப்பார். நிறைய நல்ல படங்கள் நடித்ததுலேருந்தே தெரியுது. அதாவது வந்து இந்த கேரக்டர் கேட்டு ஜோதிகா நடித்த கேரக்டர் என் பொண்ணுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஏன்னா ஜோதிகா தான் ஹீரோயின் அப்படின்னு நினச்சிட்டு கேட்டிருக்காரு. அப்போ வந்து இல்லைங்க, இது நான் ஈக்குவலான்ட்ட நல்ல கேரக்டர் தான் அப்படின்னு வந்து டேரக்டர் கிருஷ்ணா சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை எனக்கு ஜோதிகா நடித்த கேரக்டராக தான் நடிக்கிறாங்க என் பொண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இதை போய் சூர்யாட்ட சொல்லியிருக்காரு. யார்? டேரக்டர் கிருஷ்ணா. அப்புறம் சூர்யா சொல்லியிருக்காரு, ஏன் கதையை அவங்க சரியாக புரிஞ்சுக்கலையா, அது ரொம்ப நல்ல கேரக்டராச்சு, இந்த கேரக்டர் நடித்தா நல்ல பேர் கிடைக்குமே, ஏன் என்னாச்சு, நான் வேணா பேசட்டுமா அப்படின்னு கேட்டு, இல்லை சார் அவங்க என்னமோ வேணாங்கிறாங்க அப்படின்னு, மறுபடியும் வேணா ஒரு ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படின்னு மறுபடியும் ஒரு முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ கூட அவர் என்ன சொல்லியிருக்காரு, இல்லை சார் நாங்கள் பிஸியாக வேறு இருக்கோம். உண்மையாக பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் விக்ரமோட மஜான்னு ஒரு படம், விஜயோட சிவகாசி இந்த படம்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க, அதனால் வேணாம் சார் இந்த படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு சூர்யாட்ட மறுபடியும் போய் சொன்னோன்னே சூர்யா கையில் கொஞ்சம் வருத்தம் கூட சொன்னாங்க. அதாவது உண்மையாகவே asin இது கேரக்டர் நடித்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு. அதுக்கப்புறம் தான் டேரக்டரோட சாய்ஸ்லேயே விட்டார். டேரக்டர் வந்து பூமிகாவை செலக்ட் பண்ணி அந்த படத்தை முடித்தாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்களா, ஜில்லுன்னு ஒரு காதல் வந்து பெரிய வெற்றி படமா அப்படின்னா இல்லை, உண்மை தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பாருங்கள், இளைஞர்களுடைய எப்படி சொல்கிறது ட்ரேட் மார்க்காக, அந்த எப்படி பெஞ்ச் மார்க்குன்னு சொல்லுவாங்கள்ல, காதலர்களுடைய படம் அப்படின்னு கொண்டாடக்கூடிய படம் தான் சில்லுன்னு ஒரு காதல். அந்த படத்தில் ஜோதிகா, சூர்யாவோட பேரு, அந்த படத்தில் பூமிகாவோட ஆக்டிங் எல்லாமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு படம், அதை மிஸ் பண்ண படம் என்னென்னா பில்லா, அஜித் நடித்த பில்லா டூ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நயன்தாராக்கு முன்னாடி கேட்டது வந்து அசினை தான். அசினை யார் ரெக்கமெண்ட் பண்ணான்னா அஜித் தான் ரெக்கமெண்ட் பண்ணார். இந்த படத்தில் அசினை கேளுங்க அப்படின்னும் போது கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஓகே அஜித்தோடனா நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த படத்துக்கு கமிட் ஆகிட்டாங்க. ஆக்சுவலி கமிட் ஆகிட்டாங்க, அட்வான்ஸ் எல்லாம் வாங்கிட்டாங்க. ஃபோட்டோ ஷூட் வழக்கமாக பண்ணுவாங்கல்ல, அந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறையா அந்த கேரக்டருக்கு என்னென்ன தேவையோ அது மாதிரி ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து பார்க்கும்போது ஸ்விம்மிங் பூலில் ஒரு காட்சி, அதில் நீங்கள் நடிக்கணுமா, இன்றைக்கி அந்த ஃபோட்டோ ஷூட் பண்ணுறோம் அப்படின்னும் போது பிக்னிக் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு ஐயோ இதெல்லாம் நான் போட முடியாது, இந்த மாதிரி கேரக்டர்லாம் நான் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி asin சொல்லியிருக்காங்க டேரக்டர்கிட்ட. அவர் சொல்லியிருக்காரு, நம்ம விஷ்ணுவர்தன் தான் சொல்லி, இல்லைம்மா இந்த இந்த படம் வந்து ஸ்டைலிஷாக ஒரு படம் பண்ணுறோம், இது வந்து ஃபாரினில் நடக்கிற மாதிரியான ஒரு காட்சி, இந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு காட்சி இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும், அது அதை வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோமே தவிர இது வந்து எப்படி சொல்கிறது கவர்ச்சிக்காண்டி நம்ம பண்ணலை அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அசினோட அப்பா இருக்கார்ல, அவர் வந்து இல்லை இல்லை முடியவே முடியாது, இந்த மாதிரி காட்சியெல்லாம் நாங்கள் நடிக்கிறதுக்கு விரும்பலை, நாங்கள் இந்த படத்தில் நடிக்க வந்தது எப்படின்னா என்னோட மகளோட ஆசை, அதுக்கு தான் நாங்கள் வந்து நடிக்க வந்திருக்கோம். ஆனால் வந்து இந்த மாதிரி காட்சி வேண்டாம் சார், இந்த காட்சி இல்லைன்னா சொல்லுங்கள் நாங்கள் நடிக்கிறோம், இந்த காட்சி கண்டிப்பாக இருக்குன்னா நாங்கள் இந்த படத்துலேருந்து விளைவிக்கிறோம்னு சொல்லி அட்வான்ஸை கூட திருப்பி கொடுத்துட்டாங்க. அதனால் என்னன்னா சில நடிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது எந்த கேரக்டர் கிடைச்சாலும் நடிச்சிருவோம் அப்படின்னு நினச்சி நடிப்பாங்க காசுக்காண்டி. ஆனால் asin வந்து காசுக்காண்டிலாம் நடிக்கலை, அந்த மாதிரி நல்ல கேரக்டர்ஸ் மட்டும்தான் நடிச்சிருக்காங்க.
ஓகே சார், இருந்தாலும் இப்போ இந்த நயன்தாரா வந்து அந்த படத்தை வந்து ரீப்ளேஸ் ஆகி நடிச்சாங்க. நயன்தாராவும் அசினுமே ஒரு படத்தில் நடிச்சிருந்தாங்க. அதுதான் நம்ம கஜினி படத்தில் சொல்கிறேன். அப்போ இருவருக்கும் ஏதாவது முட்டிக்கிச்சா? ஏன்னா அப்போ நயன்தாரா வந்த புதுசு, அப்போ asin ஒரு பெரிய ஒரு சீனியர் நடிகர், அதாவது நிறைய படங்கள் நடிச்சிட்டாங்க அப்போவே. ஏதாவது முட்டிக்கிச்சா? ஏதாவது அந்த படம் அனுபவம் ஏதாவது தெரியுமா?
இல்லை இல்லை அந்த படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நயன்தாரா வந்து ஒரு நியூ கமரு. எப்படி சொல்கிறது, இன்னைக்கு மூக்குத்தியம்மன் பூஜையிலாம் நயன்தாரா என்ன அட்ராசிட்டி பண்ணாங்க, என்னென்ன இப்போ பிரச்சனைகள் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். புதுசாக நம்ம சொல்ல தேவையில்லை. அந்த படத்துல எல்லாம் சார் எப்படி சார் நடிக்கணும் சார், இது நடித்தா ஓகேவா சார், இப்படி நடித்தா ஓகேவா சார், சார் கேரவன்லாம் எனக்கு வேணாம் சார், நான் சும்மா இங்கே சேர் போட்டு உட்காந்துட்டு சார், எதுவுமே வேணாம் சார், ஒரு அம்மா ஏழை ஐயோ வேண்டாம் சார், அப்படியெல்லாம் பணிவாக பண்பாக நடிச்சிருக்காங்க நயன்தாரா அந்த படத்தில். இப்போ அவங்க பண்ணுற அட்ராசிட்டிலாம் பார்த்தா பயங்கரம். அசீனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நயன்தாராக்கும் அசீனுக்கும் அந்த படத்தில் சின்ன சின்ன ஈகோ கிளாஸ் இருந்தது இருந்தது உண்மைதான். அது காரணம் என்னென்னா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் ரெண்டு ஹீரோயின் வச்சுக்கோங்களேன், எனக்கு இம்பார்ட்டன்ஸா உனக்கு இம்பார்ட்டன்ஸா, எனக்கு பாட்டு இருக்கா பாட்டு இல்லையா, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் எப்போவுமே வரும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டு கதாநாயகிகள் ஒரு படத்தில் நடிக்கிறாங்கன்னா எனக்கு இம்பார்ட்டன்ஸா உனக்கு இம்பார்ட்டன்ஸா, நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா, அந்த ஈகோ கிளாஸ் வந்து வந்துடும். இந்த இடத்துல நயன்தாரா வந்து அந்த படத்தில் புதுமுக நடிகை தான், பணிவாக தான் நடித்தாங்க, சொன்னதெல்லாம் கேட்டு தான் நடித்தாங்க. இருந்தாலும் அந்த எப்படி சொல்கிறது, பெண்களுக்குள்ளே ஒரு எண்ணம் இருக்குல்ல, நானா நீயா ஒரு போட்டி வந்துரும்ல, அந்த மாதிரி ஒரு போட்டி நயன்தாராக்குள்ளே வந்து asin வந்து அன்னைக்கு பாப்புலரான ஆர்டிஸ்ட். எப்படின்னா asin வந்து நயன்தாரா விட பல மடங்கு சீனியர் ஆர்டிஸ்ட், பல வருஷங்களுக்கு முன்னாடியே வந்தவங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி இருந்துச்சு, சின்ன சின்ன மனஸ்தாபம் பிரச்சனைகள்லாம் இருந்ததெல்லாம் உண்மைதான். ஆனால் இப்போ நம்ம அதை பற்றி பேச வேணாம், காலங்கள் கடந்து போச்சு. இப்போ எப்படின்னா asin ஒரு பக்கம் சினிமா விட்டே வெளியில் போயிட்டாங்க, நயன்தாரா இன்னைக்கு பீக்கில் வேற ஒரு பக்கம் இருக்காங்க. எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு?
நிச்சயமா சார், பல்வேறு அவார்டுகள்லாம் வாங்கி குவிச்சாங்க. எனிவேஸ் asin வந்து சினிமாவோட கெரியரில் உச்சத்துலேருந்து வெளியே போயிருந்தாலும் ரசிகருடைய மனதிலேருந்து எங்கேயுமே வெளியே போக முடியாதுங்கிற மாதிரி பல பேர் இன்னும் அசின்னு சொன்னோன்னே, இப்போ விஜய் சார் வந்து கெரியரோட உச்சத்துலேருந்து நான் வெளியே போகிறேன்னு சொன்னோன்னே அதே மாதிரி போனவங்க, ஐ மீன் அவ்வளோ தூரம் ஒப்பிட்டு வேணாம், அந்த டைலாக் சொல்லும் பொழுது மீம்ஸ்கள் எல்லாம் அசினை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. எனிவேஸ் asin குறித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்து
இல்லை இல்லை நீங்கள் அசீனை குறித்து நிறைய விஷயங்கள்னு நீங்கள் வந்து கண்டென்ட்டை முடிக்க பார்க்குறீங்க.
ஆ
அசீனை பற்றி இன்னும் இருக்குது. அசீனுக்கு ஏழு லாங்குவேஜ் தெரியும், தெரியுமா உங்களுக்கு?
அது வேறையா?
ஏழு லாங்குவேஜ் தெரியும். ம் பிரெஞ்சு, ஜெர்மனி, இத்தாலி எல்லா லாங்குவேஜும் கற்று வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் தமிழ், மலையாள பெண் வந்து தமிழில் அவ்வளோ பிரமாதமாக பேசுவாங்க. தமிழ் அவங்க தமிழ் படம் நடித்தாங்களே, எந்த படத்துலையாவது வந்து த அதாவது மலையாள வாடை அடிச்சிருக்கா என்னைக்காவது?
ம் ஆமாம்,
அந்த அளவுக்கு வந்து தெளிவாக பேசுவாங்க.
டப்பிங் அவங்களே தான் பேசுவாங்க.
ஏன் ஒரு மராட்டி படத்தில் கமிட் பண்ணாங்க.
ஆமா.
அதாவது வந்து கில்லாடி செவன் எயிட் சிக்ஸ்னு ஒரு மராட்டி படத்தில் நடித்தப்ப மராட்டி பேசி நடிக்கணுங்கிறதுக்காண்டியே மராட்டி கற்றுக்கிட்டாங்க. ஒரு ஷார்ட் ஸ்பேன்லேயே கற்றுக்கிட்டாங்க, கற்றுக்கிட்டு நடித்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா asin ஒரு பக்கம் பல விஷயங்களை வந்து சாதனையாக பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு படம் நடித்த ஒரு நடிகை இன்னைக்கு வந்து ரசிகர்கள் இன்றைக்கும் மனசில் வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து படத்தில் மட்டும் இல்லை, தன்னுடைய பர்சனல் லைஃப்பில் மட்டும் இல்லை, எல்லா விதத்துலையும் இப்போ சொசைட்டியில் வரும்போது அந்த ஒழுக்கமாக மரியாதையாக நடந்திருக்காங்க. அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய பேரை கொடுத்துருக்கு. நம்ம இந்த இடத்துல மறுபடியும் மறுபடியும் வந்து யாரை நம்ம பாராட்டோம் அப்படின்னா அசினுடைய தகப்பனார் இருக்கார்ல, சின்ன சின்ன அவார்டு, அதாவது வந்து ஒரு ஃபிலிம்ஃபேர் அவார்டெலாம் வாங்கியிருக்காங்க, மயிலாப்பூர் ஃபைனான்ஸு, நான் வந்து நந்தனம் ஃபைனான்ஸு, எதாவது இருந்தாலும் அதெல்லாம் கூட பார்த்து என் மகன் வாங்கியிருக்கேன் என் மகன் வாங்கியிருக்கேன்னு பெருமைப்படுவார் போல். அந்த அளவுக்கு அசினுடைய வளர்ச்சி, அதுக்கு முக்கிய காரணம் வந்து அவங்க அப்பா.
நிச்சயமா சார். asin குறித்து பல்வேறு தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.